ராமர் மீதிருந்த அதீத பக்தி காரணமாக சபரி தனது இளமை காலத்திலேயே மாதங்க மகரிஷியின் ஆசிரமத்திற்கு வந்து முனிவர்களுக்கும் சீடர்களுக்கும் பணிவிடைகள் செய்து பக்தியோடு சேவை செய்து வந்தார். முதுமை காரணமாக மாதங்க முனிவர் முக்தியடையும் காலம் நெருங்கியது. அப்போது அவர் சபரியிடம், அம்மா, உன் அன்பான சேவை வீண் போகாது. பூ உலகில் தர்மத்தை நிலைநாட்ட மகாவிஷ்ணு ராமனாக அவதாரம் எடுத்துள்ளார். அவர் சீதையை தேடி வரும் வழியில் நிச்சயம் நமது ஆசிரமத்திற்கு வருவார். நீ அவருக்கு பணிவிடைகள் செய்து அவரது தரிசனத்தை பெற்ற பின் நீயும் மோட்சம் பெறலாம். அதுவரை நீ இங்கேயே காத்திரு என்று உறுதியளித்துவிட்டு மோட்சமடைந்தார். சபரி தனது குரு சொன்ன மாதிரியே ராமனுக்காக நீண்ட நாட்களாக காத்திருந்தார். என் குருநாதர் போய் இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டனவே, ராமன் இன்னும் வரவில்லையே. அவர் எந்த பாதையில் வருவார்? அவருடைய கால் பாதங்கள் முட்கள் குத்தி புண்பட்டு போகக்கூடாது. நான் பாதையை சுத்தம் செய்கிறேன். பசியாறும் போது அவர் கசப்பான பழங்களை சாப்பிட்டுவிடக்கூடாது. நான் போய் இனிப்பான கனிகளை பொறுக்கி கொண்டு வருகிறேன். வெகு தொலைவில் இருந்து வரும் ராமர் தன் களைப்பை தீர்க்க நல்ல நீரை அருந்த வேண்டும் என்பதற்காக அருகில் உள்ள நதிக்கு சென்று அங்கே படர்ந்துள்ள பாசிகளை அகற்றி சுத்தமான நீரை எடுத்து வைத்தாள். பிறகு ராமன் வரும் நேரம் வந்துவிட்டது என்று உணர்ந்த சபரி தான் கொண்டு வந்த கனிகள் உண்மையிலேயே இனிப்பாக இருக்கிறதா என்று சோதிக்க விரும்பினாள். அவள் ஒவ்வொரு கனியையும் சுவைத்து பார்த்து இனிப்பாக இருப்பவற்றை மட்டும் ஒரு கூடை நிறைய சேகரித்தாள். ராமனின் வருகை. ராமரும் லட்சுமணரும் அந்த ஆசிரமத்தின் பக்கம் வந்தனர். சபரி ராமனை பார்த்ததும் ஆனந்த கண்ணீர் பெருகினாள். அவள் காலில் விழுந்து வணங்கி மிகுந்த பக்தி பரவசத்துடன் பேசினாள். ராமச்சந்திரமூர்த்தியை என் வாழ்நாள் கனவு இன்று பலித்தது. என்னுடைய இந்த குடிசை புனிதமாகிவிட்டது. என் ஆசிரமத்திற்கு வருகை தந்தமைக்கு நன்றி. நான் உங்களுக்கு ஆசையுடன் சேகரித்த பழங்களை சாப்பிட்டு இந்த பம்பா நதியின் புண்ணிய நீரை அருந்துங்கள் சுவாமி. ராமன் சபரி அளித்த கனிகளை தயக்கமின்றி வாங்கினார். ஆனால் லட்சுமணன் சற்று குழப்பத்துடன் ராமனின் அருகில் சென்று கிசுகிசுத்தார். அண்ணா, இந்த பழங்கள் ஏற்கனவே ஒருவரால் கடிக்கப்பட்டு சுவைக்கப்பட்ட பழங்கள். இவள் எச்சிப்படுத்திய பழங்களை நாம் உண்பது தர்மமா? இது அசுத்தம் அல்லவா? ராமன் அதற்கு, லட்சுமணா, உனது சந்தேகம் சரிதான். ஆனால் நீ சபரியின் கபடமற்ற அன்பை பார்க்க தவறிவிட்டாய். இவள் இனிப்பான பழங்களை மட்டுமே என் இஷ்ட தெய்வம் உண்ண வேண்டும் என்று நினைத்துதான் சுவைத்து பார்த்திருக்கிறாள். இவளுடைய இந்த பக்தியில் எந்தவிதமான சுயநலமும் இல்லை. உலகில் பக்திக்கு முன்னால் எதுவும் அசுத்தமில்லை. நான் சுவைக்கப் போகும் இந்த பழங்களில் கனியின் சுவையை விட சபரியின் தூய பக்தியின் சுவையே அதிகம் இருக்கிறது. ராமன் அந்த பழங்களை சாப்பிட்டு மகிழ்ந்தார். பிறகு சபரியின் கரம் பிடித்து அவள் நீண்ட காலம் காத்திருந்ததற்கான காரணம் என்ன என்று கேட்டார். சபரி தன் குருவின் வாக்கை சொல்லி முக்தி வேண்டி நின்றாள். சபரி, உன்னுடைய பக்தி அளவிட முடியாதது. நீ என் மீது கொண்ட அன்பே உன்னை சுத்தப்படுத்தியது. நீ முக்தி அடையும் காலம் வந்துவிட்டது. ராமனின் அருளால்.